தம்பி விஜய் காலத்தின் கட்டாயம், தம்பி விஜய் காலத்தின் குரல். ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை இட்டு நிரப்பத்தான் அண்ணன் வைகோ வந்தார். தோற்றது மட்டுமல்ல, தொலைந்து போனார். அதை இட்டு நிரப்புவதற்குத்தான் விஜயகாந்த் வந்தார். அந்த கட்சி இன்றைக்கு இயங்க முடியாமல் முடங்கி கிடக்கிறது. அதை இட்டு நிரப்புவதற்காகத்தான் டார்ச் லைட்டோடு கமலஹாசன் வந்தார். இப்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்கிற சிமிழுக்குள் அடைக்கப்பட்டு விட்டார். ஒரு ரஜினிகாந்தினுடைய ஆசையால் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்தது. 20 நாடாளுமன்ற உறுப்பினராக கிடைத்தது அவர்களுக்கு. திமுகவோடு தோழமை. ஒரு 40 மேற்பட்ட இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்கள், 2 மாநகராட்சியில் மேயர். அந்த கட்சி இருக்கிறதா என்றே தெரியவில்லை. ஆகவே திமுக அண்ணா திமுக தவிர்த்து ஒரு மாற்று அரசியலுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தேவை இருந்தது. அதை இட்டு நிரப்பு வந்தவர்களெல்லாம் காணாமல் போனார்கள், கரைந்து போனார்கள். இன்றைக்கு அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு காலம் தந்திருக்கிற ஒரு நன்கொடை தம்பி விஜய்.